ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த சிவடியின் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சனி பகவானோட வக்கர பயிற்சி பார்க்க போகிறோம். ஏற்கனவே சனி பயிற்சி பார்த்துருக்கோம். கும்பராசிக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போது பயிற்சி ஆகிட்டார். ஆனால் இப்போ அங்கேருந்து வக்ரம் பெறுகிறார். என்ன பண்ணுறார்? பூரட்டாதி நட்சத்திரத்தில் குரு சாரம் வாங்கி வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுகிறார். இப்போ நம்ம ஏன் அந்த வக்ரம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயல்புக்கு மாறான தன்மை, எதிர்மறையாக செல்லக்கூடிய தன்மை, இதுதான் வந்து வக்ரம். அப்போ சனி வக்ரம் பெறும்பொழுது நன்மை செய்வார். ஏன் நன்மை செய்வார் அப்படின்னா, ஒரு அசுப கிரகம், ஒரு மந்த கிரகம், நமக்கு ஒரு கஷ்டம் கொடுக்கக்கூடிய கிரகம், தடை தாமதம் கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு பாவ கிரகம் வக்ரம் பெறும்பொழுது நன்மையை செய்யும். அப்போது இந்த சனி பகவான் நமக்கு நன்மையை செய்ய போகிறார். ஏன் சனிக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா, சனி பகவான் தான் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் அனைத்து விஷயத்திலும் வரக்கூடியவர், இயக்கங்களுக்கு காரகர். ஒரு மனுஷன் பிறவிலேருந்து பிறந்தது 3 தடவை வந்துடுவார். பிறக்கும்போது மங்கு சனியாக வருவார். இடையில பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே பொங்கு சனி, அதாவது திருமணம், வேலைவாய்ப்பு, இதை பற்றி இதை கொடுக்கக்கூடியவர். அதே போல் 60 வயசுக்கு மேலே விரயச்சனி, அதாவது மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போது நம்ம ஆயுள்காரர், நம்ம இயக்கங்களை இயக்க வரும். ஒரு மனுஷன் நடந்து தெரியணும், ஒரு இயக்கம், உடம்பு இயக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், ஓடணும், ஒடியாடணும்னாலும் அந்த இயக்கத்துக்கு சொந்தக்காரர் சனி பகவான் தான். அப்போ சனி பகவான் வந்து நல்லா இல்லை அப்படின்னா நம்ம முடக்கத்தை பண்ணிடுவார். சரிங்களா? அவர் ஏன்னா உடல் உறுப்பில் காலுக்கு சொந்தக்காரர். சரிங்களா? அப்போ காலில் முடக்காயிருச்சுன்னா வீட்டை விட்டு போக முடியாது. அப்போது அதனால தான் நம்ம ஆயுள்காரன் சொல்லுவோம். அதுக்கு தான் கர்மக்காரன். நம்ம போகிற பேர் செஞ்ச கர்மத்தை இந்த பேரில் கழிக்க வச்சுருவார். இப்போ செய்கிற கர்மத்தை பிற்காலத்தை கழிக்க வைப்பார். அப்போது ஸோ அதனால தான் முடிந்தளவு நன்மையை செய்யுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, தீமையை செய்யாமல் இருக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து சனி பகவான் பிடிக்கும், நேர்மையானவர். அப்போது அத்தகைய சனி பகவான் வக்ரம் பெறும்பொழுது நன்மையை செய்யப்படுற அனைத்து ராசிக்குமே அது ஒவ்வொரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. பொதுவாக மீன ராசி என்பவர்கள் எதையுமே வந்து ஒரு உழைக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள், எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, ஏதாச்சும் விஷயம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சும்மாவே இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்களோட ஆலோசனை பெற்று செய்யக்கூடியவர்கள். எப்படி மீன் எப்படி ஒரு இடத்துல இருக்காமல் சுறுசுறுப்பாக இருக்கும்போது சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, எதையுமே வந்து சொல்லி கேட்க மாட்டாங்க. சரிங்களா? அவங்களா திருந்தினா தான் திருந்துவாங்க ஒழிஞ்சு நம்ம சொன்னாலும் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்பாங்க. சரிங்களா? அத்தகைய இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் விரையாச்சனியாக இருக்கார். அதாவது ஏழரை சனி தொடக்கத்தில் இருக்கிறார். அப்போது ஒரு விஷயம், அதாவது உங்களுக்கு விரயம் பண்ணணும் அப்படிங்கிற காலகட்டத்தில் இருக்கும்போது வக்ரம் பெறும்பொழுது நன்மையை செய்ய போகிறார். அப்போ சனி பகவான் இவ்வளோ அளவுக்கு விரய செலவாக இருந்தது உங்களுக்கு என்ன ஒரு லாபமாக மாறப்போகுது. அதுவும் குரு சாரம் வாங்கியிருக்கார். குரு உங்களுக்கு 3ஆம் பாவத்தில் இருக்கார். அப்போது கண்டிப்பாக 3, 7, 11 செயல்படும். அப்போ கண்டிப்பாக லாபம், வெற்றி, அதே போல் மனைவி மூலமாக ஆதாயம், இதெல்லாமே கிடைக்கும். இப்போ 3 7 திரிகோணஸ்தானம் 3 7 11. இப்போ எடுத்த முயற்சியில் வெற்றி அடைவீங்க. அதே போல் விரைய செலவாக இருந்தவங்க சேமிப்பாக மாறும் இந்த காலகட்டம். எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4.5 மாத காலங்கள் சனி வக்ரம் அடைகிறார். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இவ்வளோ நாள் இந்த விரைய செலவானது சேமிப்பாக மாறும். தொழிலில் வந்து லாபத்தை கொடுக்கும். அதே போல் எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். அதே போல் 7ஆம் பாவம் 12லேருந்து 4 8 12 திரிகோணஸ்தானம். அப்போ 8ஆம் பாவம் வருது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. அதே போல் வீடு வாசல் வண்டி வாகனம் சேர்க்கை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த ஒரு ஒற்றுமை இதெல்லாம் உண்டாகும். குடும்பத்தை பிரச்சனைகள் தீரும். தனம் வாக்கு கொடுத்த வாக்கை காப்பது சூழல் உருவாகும். தன வரவு அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு நகை எடுப்பீங்க, தங்கத்திலையோ வெள்ளியோ ஏதோ ஒரு நகை எடுக்கக்கூடிய ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கறனால உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா சனி ஏன் வக்ர நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக அடித்து சொல்லலாம். உத்தியோகமோ பிஸ்னஸோ ஏதோ ஒன்று புதுசாக ஆரம்பிப்பீங்க, வேணால் புதுசாக கிடைக்கும். வேலை இல்லை, வேலை இருக்குது சாமின்னா உங்களுக்கு பதவி உயர்வோ இல்லை ஏதோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு விஷயத்தை நன்மை நடக்கும். அப்போ அந்த 4.5 மாத காலம் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையான பலனை மட்டும்தான் செய்வார். பொதுவாக உலகத்துக்கே நன்மை தான் செய்வார். சரிங்களா? அதே போல் உங்களுடைய 10ஆம் பார்வையாக சனி பகவானுடைய 10ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் பாவத்தை, அதாவது 9ஆம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். சரிங்களா? அப்போது வரக்கூடிய பண வரவு, எதிர்பார்த்த பண வரவு, உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு கண்டிப்பாக வந்துடுங்க. எதிர்பார்த்திருந்த பண வரவு கண்டிப்பாக கிடைக்கும். அது மூலமாக தன லாபம் கிடைக்கும். வர வேண்டிய பாக்கியம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனி வக்ரமாகிறது கண்டிப்பாக தொழில்கார வக்ரமாகிறது கண்டிப்பாக தொழில் நல்லாயிருக்கும். சரிங்களா? அது கூட உங்களுடைய ஜாதகத்தில் சனி எத்தனை நிலையில இருக்காரு பார்த்துங்க. சாதகமாக இருக்காரா பாதகமாக இருக்காரா பார்த்துங்க. அதற்கேற்றாற் போல் உங்களுடைய முடிவுகள் எடுங்க. சரிங்களா? எந்த நிலையில் இருக்கிறாருன்னு முதல்ல பார்த்துங்க. சனி பகவான் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க. அதே போல் தசா புத்தியை பாருங்கள். அதான் நல்ல நேரம். என்ன தசை நடக்குது, எந்த கிரகம் தசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு அதற்கேற்ற முடிவுகளை எடுங்க. பொதுவாகவே இந்த சனி வக்ரமாறது கண்டிப்பாக நன்மையான, அதுவும் உங்கள் ஏழரை சனியில் வக்ரமாறது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே சமாளிக்க தன்மை கொடுத்துரும். அனைத்துமே இப்போ நினச்சிட்டு இருப்பீங்க, என்னடா செலவாகிட்டே இருக்குது, ஒன்றும் சேமிக்க முடியல, எது தொட்டாலும் செலவாகுது அப்படின்னு நினச்சக்கூடியவங்களுக்கு அனைத்தும் சேமிப்பாக மாறப்போகிறது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மறைமுக வருமானங்கிறது கண்டிப்பாக வரும். யாரெல்லாம் 2 பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக 2 பிஸ்னஸ் பண்ணலாம். அது குருசாராக இருக்கார். கண்டிப்பாக வர வேண்டியது அனைத்துமே வந்து என்ன சேமிப்பாக மாறக்கூடிய தன்மை இருக்கும். அப்படியே முயற்சிக்கான, ஏன்னா சனி பகவான் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மந்தத்தன்மை உள்ள கிரகம். எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு மந்தத்தன்மையாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ சுறுசுறுப்பாக இயங்க போகிறீங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக இயங்க போகிறீங்க, ஆப்போசிட்டாக செயல்பட போகிறீங்க. அனைத்து விஷயத்திலுமே நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. வரக்கூடிய இந்த 4 மாத காலத்தில் பயன்படுத்தியங்க. அதே போல் தொடர்ச்சியாக மீனாட்சி நிறைய பேர் நமக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்குறீங்க. ஜாதகத்தை அனுப்பி அனைவருக்கும் நன்றியை கூறி இந்த வரக்கூடிய இந்த 4 மாத காலம் 4.5 மாத காலங்கள் சனி வக்கரம் பெறும்பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைப்போது. ஏழரை சனியில் இருக்கமே நினச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு இந்த ஏழரை சனியில் கண்டிப்பாக இந்த 4.5 மாத காலங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயமும் நடைபெறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை பிரச்சனையாக கண்டிப்பாக தீர்ந்துடும். வெளிநாடு போகணுமா, இவ்வளோ பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக போயிடுவீங்க. அதே போல் தகவல் தொடர்புல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் உடல் ரீதியான பிரச்சனை ஆப்ரேஷன் பண்ணிக்கிறவங்களாம் இப்போ ஆப்ரேஷன் பண்ணாமல் வெளியே வந்துடுவீங்க. ஸோ அத்தகைய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதனால் இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு நன்மை செய்யக்கூடிய வக்ரம். அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி மீனாசி என்பவர்களுக்கு உச்சத்தை சொல்லக்கூடிய, ஏன்னா மீனாசி சுக்கிர உச்சம், அப்போ கண்டிப்பாக உச்ச பலன் அடைவீங்க. வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படுங்க. வக்ரம் இருக்கால கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க, வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். காசு பண விஷயத்தில் இருந்த முடைகள் தீங்கும், வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அதை சேமிப்பாக மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கை வந்து சேருங்க. இந்த வக்ர காலங்கிறது மீனராசிக்கு ஒரு உகந்த காலம்.